அஸ்ஸலாமு அலைக்கும். Communist Party of India Marxist General Secretary SITARAM YACHURY அவர்கள் ஒரு மாபெரும் தலைவராவார்கள். அவர் காலமாகியிருப்பது நம்முடைய தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, உலகத்தில் பல நாடுகளில் வாழும் மக்களிடையே ஒரு பெரிய துக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. நான் எப்போதும் கம்யூனிஸ்ட் கட்சிகளை நம்பியிருக்கிறேன், பாராட்டியிருக்கிறேன். அவர்கள் எல்லா மதத்தை சேர்ந்தவர்களும் சகோதரத்துவத்தோடும் சமத்துவத்தோடும் வாழ வேண்டும் என்பதற்காக காலா காலமாக பாடுபட்டு வருகிறார்கள். பல கலவரங்கள் நம்முடைய நாட்டில் நடந்த போதும் அவர்கள் முன்னின்று மக்கள் எப்படி வாழ வேண்டும், எப்படி கலவரங்களை தவிர்க்க வேண்டும் என்றெல்லாம் கூறியிருக்கிறார்கள். இது மட்டுமல்ல, கம்யூனிஸ்ட் தலைவர்கள் நல்ல ஒழுக்க சீலர்கள். அவர்கள் கரப்ஷனில் ஈடுபடுவதில்லை, அவர்கள் துவேஷத்தில் ஈடுபடுவதில்லை, யாருடைய மனதையும் புண்படுத்தும் வகையில் பேசுவதில்லை. இதை நாம் அனைவரும் அறிவோம். Communist Party of India Marxist General Secretary SITARAM YACHURY அவர்களுடைய மரணம் நம்மை ஆழ்ந்த துக்கத்தில் ஏற்படுத்தியிருக்கிறது. நாம் அவருடைய ஆத்மா சாந்திக்காக பிரார்த்திப்போமாக. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நன்றி. வஸ்ஸலாமு அலைக்கும்.